ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஆசிரமத்துக்குள்ள என்ட்ரி ஆயாச்சு. இன்னைக்கு வெள்ளிக்கிழமை, பாபாஜியை பார்க்கறதுக்கு வந்தாச்சு. மாம்பழம், தட்டத்து மாம்பழம் சூப்பராக இருக்கு பாருங்க.
அது ஐயோ.
இது வந்துப்பா கோஸ்ல கூட்டு பண்ணியிருக்காங்க.
ஓகே.
இது வந்து சேமியால கேசரி.
கேசரி.
அது வந்து நம்ம ரெகுலரா போடுற கஞ்சி.
சாப்பாடு எல்லாம் அளவா போடு, கீழே கீழ.
அது வந்து சாம்பார் சாதம், அது
இது சாம்பார் சாதம்.
சாம்பார் சாதம், கஞ்சி, அப்பளம்.
அப்பளம், ஊறுகாய்.
ஆசிரம ஸ்பெஷல்.
உமா வேலைக்கு போறியா? வேலைக்கு போறியா? டேய், மாமா வேலைக்கு
ஆசிரம ஸ்பெஷல் இன்னைக்கு முட்டைக்கோஸ் கூட்டு, கேசரி, பருப்பு சாதம், ஆசிரம கஞ்சி. ஓகே, பாய் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Okay, bye.